வேதம் கேட்போம் தானியில் பதினொன்றாம் அதிகாரம் மேதியனாகிய தரியு அரசாண்ட முதலாம் வருஷத்திலே நான் அவனை திடப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவனுக்கு துணை நின்றேன் இப்போது நான் மெய்யான செய்தியை உனக்கு அறிவிப்பேன் இதோ இன்னும் மூன்று ராஜாக்கள் பெர்சியாவில் எழும்புவார்கள் அதன் பின்பு நாலாம் ராஜாவா இருப்பவன் எல்லாரிலும் மகா ஐஸ்வர்ய சம்பன்னனாகி தன் ஐஸ்வர்யத்தினால் பலம் கொண்டு கிரேக்கு ராஜ்யத்துக்கு விரோதமாக சகலரையும் எழுப்பி விடுவான் ஆனாலும் பராக்கிரமமுள்ள ஒரு ராஜா எழும்பி பிரபலமாய் ஆண்டு தனக்கு இஷ்டமானபடி செய்வான் அவன் எழும்பின பின்பு அவனுடைய ராஜ்யம் உடைந்து போய் வானத்தின் நாலு திசைகளிலும் பகுக்கப்படும் ஆனாலும் அது அவனுடைய சந்ததியாருக்கு அல்ல அவன் செய்த ஆளுகையின் படியும் அல்ல அவனுடைய ராஜ்யம் பிடுங்கப்பட்டு அவனுடையவர்கள் அல்லாத வேறே பேர்களிடமாய் தாண்டிப்போம் தென்றிசை ராஜா பலவானா இருப்பான் ஆனாலும் அவனுடைய பிரபுக்களில் ஒருவன் அவனை பார்க்கிலும் பலவானாகி ஆளுவான் இவனுடைய ஆளுகை பலத்த ஆளுகையா இருக்கும் அவர்கள் சில வருஷங்களுக்கு பின்பு ஒருவரோடொருவர் சம்பந்தம் பண்ணும்படிக்கு தென்றிசை ராஜாவின் குமாரத்தை வடதிசை ராஜாவின் இடத்தில் வருவாள் ஆனாலும் அவளுக்கு புயபலம் இராமற்போம் அவனும் அவனுடைய புயமும் நிலை நிற்பதில்லை அவளும் அவளை அழைத்து வந்தவர்களும் அவளை பெற்றவனும் அவளை அக்காலங்களில் பலப்படுத்தினவனும் ஒப்புக்கொடுக்கப்படுவார்கள் ஆனாலும் அவளுடைய வேர்களின் கிளையாகிய ஒருவன் தன் ஸ்தானத்தில் எழும்பி இராணுவத்தோடே வந்து வடதிசை ராஜாவின் அரணிப்புக்குள் பிரவேசித்து அவர்களை விரோதித்து அவர்களுடைய அதிபதிகளையும் அவர்களுடைய பெற்ற வெள்ளியும் பொண்ணுமாகிய பாத்திரங்களையும் அவர்களுடைய தெய்வங்களையும் கூட எகிப்துக்கு கொண்டு போய் சில வருஷங்கள் மட்டும் வடதிசை ராஜாவை பார்க்கிலும் நிலையாய் நிற்பான் தென்றிசை ராஜா அவன் ராஜ்யத்துக்கு விரோதமாக வந்து தன் தேசத்துக்கு திரும்பி போவான் ஆனாலும் அவனுடைய குமாரர் யுத்தம் செய்ய எத்தனித்து திரளான சேனைகளை கூட்டுவார்கள் இவர்களில் ஒருவன் நிச்சயமாய் வந்து வெள்ளம் போல கடந்து திரும்பவும் தன்னுடைய அரண் மட்டும் யுத்தம் கலந்து சேருவான் அப்பொழுது தென் ராஜா கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் வடதிசை ராஜாவோடே யுத்தம் பண்ணுவான் இவன் பெரிய சேனையை ஏகமாய் நிறுத்துவான் ஆனாலும் இந்த சேனை அவன் கையில் ஒப்புக்கொடுக்கப்படும் அவன் இந்த சேனையை நீக்கின பின்பு அவனுடைய இருதையும் கர்வம் கொள்ளும் அவன் அநேகமாயிரம் பேரை மடுவிப்பான் ஆனாலும் பலம் கொள்ள மாட்டான் சில வருஷங்கள் சென்ற பின்பு வடதிசை ராஜா திரும்ப முந்தின சேனையிலும் பெரிதான சேனையை சேர்த்து மகா பெரிய சேனையோடும் வெகு சம்பந்தத்தோடும் நிச்சயமாய் வருவான் அக்காலங்களில் தென்றிசை ராஜாவுக்கு விரோதமாக அநேகர் எழும்புவார்கள் அப்பொழுது உன் ஜனத்திலுள்ள துண்டரிகக்காரரின் புத்திரர் தரிசனத்தை நிறைவேற்ற தங்களை உயர்த்துவார்கள் வடதிசை ராஜா வந்து கொத்தளம் போட்டு அரணான நகரங்களை பிடிப்பான் தென்றிசை ராஜாவின் புய பலங்களும் அவன் தெரிந்து கொண்ட ஜனமும் நில்லாமற் எதிர்க்கிறதற்கு பல அவனுக்கு விரோதமாக வருகிறவன் தன் இஷ்டப்படி செய்வான் அவனுக்கு முன்பாக நிலை நிற்பவன் ஒருவனுமில்லை அவன் சிங்காரமான தேசத்தில் தங்குவான் எல்லாம் அவன் கைவசமாகும் தன் ராஜ்யத்தின் வல்லமையோடெல்லாம் தானும் தன்னோடே கூட செம்மை மார்க்கத்தாரும் வர இவன் தன் முகத்தை திருப்புவான் இப்படி செய்து கெடுதி உண்டாக்கும்படி அவனுக்கு ஒரு கன்னிப்பெண்ணை கொடுப்பான் ஆனாலும் அவளாலே ஸ்திரம் பெறான் அவள் அவன் பட்சத்தில் நில்லாள் பின்பு இவன் தன் முகத்தை தீவுகளுக்கு நேராக திருப்பி அநேகம் தீவுகளை பிடிப்பான் ஆனாலும் ஒரு சேனாபதி இவன் செய்கிற நிந்தையை ஒழிய பண்ணுவதுமல்லாமல் இவன் செய்த நிந்தையின் நிமித்தம் இவனுக்கு சரிக்கு சரி கட்டுவான் ஆகையால் தன் முகத்தை தன் தேசத்தின் அரண்களுக்கு நேராக திருப்புவான் அங்கே இடறி விழுந்து காணப்படாமற் போவான் செழிப்பான ராஜ்யத்தில் தண்டர்காரனை திரிய பண்ணுகிற ஒருவன் தன் ஸ்தானத்தில் எழும்புவான் ஆகிலும் சில நாளைக்குள் கோபம் இல்லாமலும் யுத்தம் இல்லாமலும் நாசமடைவான் அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான் இவனுக்கு ராஜ்ய பாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள் ஆனாலும் இவன் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான் பிரவாகமாய் வருகிற சேனைகள் இவனாலே பிரவாகமாய் முறிக்கப்படும் உடன் படிக்கையின் தலைவனும் முறிக்கப்படுவான் ஏனெனில் அவனோடே சம்பந்தம் பண்ணின நாட்கள் முதல் அவன் சூதாய் நடந்து கொஞ்சம் ஜனங்களோடே புறப்பட்டு வந்து பலங்கொள்ளுவான் தேசம் சுகவாழ்வோடும் சம்பூர்ணத்தோடும் இருக்கையில் அவன் உட்பிரவேசித்து தன் பிதாக்களும் தன் பிதாக்களின் பிதாக்களும் செய்யாததைச் செய்வான் கொள்ளையிட்டு சூறையாடி பொருளை அவர்களுக்கு இறைத்து பங்கிட்டு அரண்களுக்கு விரோதமாக தனக்குள் உபாயங்களை யோசிப்பான் சில காலம் மட்டும் இப்படி இருக்கும் பின்னும் தென்றிசை ராஜாவுக்கு விரோதமாக பெரிய சேனையோடே போர் செய்ய தன் வல்லமையும் தன் ஸ்திரத்தையும் எழுப்புவான் அப்பொழுது தென்றிசை ராஜா மிகவும் பலத்த பெரிய இராணுவத்தோடே போய் யுத்தம் கலப்பான் ஆனாலும் அவர்கள் அவனுக்கு விரோதமாக துராலோசனை பண்ணி இருந்தபடியால் அவன் நிற்க மாட்டான் அவனுடைய போஜனங்களை சாப்பிடுகிறவர்கள் அவனை நாசப்படுத்துவார்கள் ஆகையால் அவனுடைய இராணுவம் பிரவாகமாய் வரும் அநேகர் கொலையுண்டு விழுவார்கள் இந்த இரண்டு ராஜாக்களின் இருதயமும் தீமை செய்ய நினைக்கும் ஒரே பந்தியிலிருந்து பொய் பேசுவார்கள் ஆனாலும் அது வாய்ப்பதில்லை குறித்த காலத்துக்கு முடிவு இன்னும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அவன் மகா சம்பந்தத்தோடே தன் தேசத்துக்கு திரும்பி தன் இருதயத்தை பரிசுத்த உடன்படிக்கைக்கு விரோதமாக வைத்து அதற்கானதை செய்து தன் தேசத்துக்கு திரும்பி போவான் குறித்த காலத்திலே திரும்பவும் தென் தேசத்திற்கு வருவான் ஆனாலும் அவனுடைய பின்னடபடி முன்னடப்படியை போல் இராது அவனுக்கு விரோதமாக மின் கப்பல்கள் வரும் அதனால் அவன் மனநோவடைந்து போய் பரிசுத்த உடன்படிக்கைக்கு விரோதமாக குரோதம் கொண்டு அதற்கானதை செய்து பரிசுத்த உடன்படிக்கையை தள்ளினவர்களை அனுசரிப்பான் ஆனாலும் அவனிடத்திலிருந்து புறப்பட்ட சேனைகள் எழும்பி அரணான பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குளைச்சலாக்கி அன்றாட பலியை நீக்கி பாழாக்கும் அருவருப்பை அங்கே வைப்பார்கள் உடன் படுக்கைக்கு துரோகிகளா இருக்கிறவர்களை இச்சக பேச்சுகளினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான் தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள் ஜனங்களில் அறிவாளிகள் அநேகருக்கு அறிவை உணர்த்துவார்கள் அநேக நாள் மட்டும் பட்டயத்தினாலும் அக்கினியினாலும் சிறையிருப்பினாலும் கொள்ளையினாலும் விழுவார்கள் இப்படி அவர்கள் விழுகையில் கொஞ்சம் ஒத்தாசையால் சகாயம் அடைவார்கள் அப்பொழுது அநேகர் இச்சக வார்த்தைகளோடே அவர்களை ஒட்டி கொள்வார்கள் அறிவாளிகளை புடமெடுகிறதற்கும் சுத்திகரிக்கிறதற்கும் வெண்மை ஆக்குகிறதற்கும் அவர்களில் சிலர் விழுவார்கள் முடிவு கால பரியந்தம் இப்படி இருக்கும் குறித்த காலம் வர இன்னும் நாள் செல்லும் ராஜா தனக்கு இஷ்டமானபடி செய்து தன்னை உயர்த்தி எந்த தேவனிலும் தன்னை பெரியவனாக்கி தேவாதி தேவனுக்கு விரோதமாக ஆச்சரியமான காரியங்களை பேசுவான் கோபம் தீரும் மட்டும் அவனுக்கு கைகூடி வரும் நிர்ணயிக்கப்பட்டது நடந்தேறும் அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும் எல்லாவற்றிற்கும் தன்னை பெரியவனாக்கி அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கணம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் இரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கணம் பண்ணுவான் அவன் அரணிப்பான கோட்டைகளுக்காகவும் அந்நிய தேவனுக்காகவும் செய்வது என்னவென்றால் அவைகளை மதிக்கிறவர்களுக்கு மகா உண்டாக்கி அவர்கள் அநேகரை ஆளும்படி செய்து அவர்களுக்கு தேசத்தை கிரையத்துக்காக பங்கிடுவான் முடிவு காலத்திலோ வென்றால் தென் ராஜா அவனோடே முட்டுக்கு நிற்பான் வடதிசை ராஜாவும் ரதங்களோடும் குதிரை வீரர்களோடும் அநேகம் கப்பல்களோடும் சூரை காற்று போல் அவனுக்கு விரோதமாய் வருவான் அவன் தேசங்களுக்குள் பிரவேசித்து அவைகளை பிரவாகித்து கடந்து போவான் அவன் சிங்காரமான தேசத்திலும் வருவான் அப்பொழுது அநேக தேசங்கள் கவிழ்க்கப்படும் ஆனாலும் ஏதோமும் மோவாவும் அம்மோன் புத்திரரில் பிரதான மாணவர்களும் அவன் கைக்கு தப்பி போவார்கள் அவன் தேசங்களின் மேல் தன் கையை நீட்டுவான் எகிப்து தேசம் தப்புவதில்லை எகிப்தனுடைய பொண்ணும் வெள்ளியுமான ஐஸ்வர்யங்களையும் உச்சிதமான எல்லா வஸ்துக்களையும் ஆண்டு கொள்ளுவான் லீபியரும் எத்தியோப்பியரும் அவனுக்கு பின் செல்லுவார்கள் ஆனாலும் கிழக்கிலும் வடக்கிலும் இருந்து வரும் செய்திகள் அவனை கலங்க பண்ணும் அப்பொழுது அவன் அநேகரை அழிக்கவும் சங்காரம் பண்ணவும் மகா உக்கிரத்தோடே புறப்பட்டுப் போய் சமுத்திரங்களுக்கு இடையிலுள்ள சிங்காரமான பரிசுத்த பருவத தண்டையிலே தன் அரண்மனை ஆகிய கூடாரங்களை போடுவான் ஆனாலும் அவனுக்கு ஒத்தாசை பண்ணுவார் இல்லாமல் அவன் முடிவடைவான்